ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. பத்மா அவர்கள் யார்? இந்த பத்மா T நகர்ல தூய்மை பணியாளராக பணி செய்து கொண்டிருப்பவர் பத்மா அவர்கள். இவருடைய நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரம் உலக அளவுல பரவி கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். அப்படி என்னடா செய்தார்னு கேட்டா, கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து சவரன் நகை, ஒரு சவரன் ஒரு லட்சத்துக்கு மேல விக்குதுங்க. நாற்பத்தைந்து சவரன்னா செய்கூலி சேதாரம்லாம் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வந்துடும். அந்த ஐம்பது லட்ச பணத்துக்கு ஆசைப்படாம தன்னுடைய நேர்மையால காவல்துறையிடம் ஒப்படைத்து விட்டார். இப்படி ஒப்படைத்ததுனால முதல்வர் மட்டும் இல்ல, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு, திரைப்பிரபலங்களும் கொண்டு, அரசியல் தலைவர்கள் கொண்டு, கிட்டத்தட்ட சாமான மனு சாமானிய மனிதர்களிலிருந்து சாதனையாளர்கள் வரையும் நேர்ம பத்மா அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்படிதான் இயக்குனர் இயக்குனர் பார்த்திபன் அவர்களும் எத்திராஜ் காலேஜுக்கு சிறப்பு விருந்தினராக பத்மாவை அழைக்கப்பட்டு உலக அழகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து, கிரீடம் கொடுத்து இயக்குனரான பார்த்திபன் அவர்கள் பத்மா காலில் விழுந்து வணங்கியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம நடிகர், மிக பிரபல நடிகரான ரஜினிகாந்த் அவர்களும் பத்மா அவர்களை அழைத்து தங்க செயின் வந்து பரிசளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம உலக அளவில் மிக பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய தங்க மாளிகை, தங்க மாளிகையுடைய உரிமையாளர் லலிதா ஜுவல்லரி உரிமையாளர் அவர்களும் பத்மா அவர்களை அழைத்து சிறப்பு விருந்து வைத்திருக்கிறார். அதனால நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரம் பத்மா. இது மட்டும் இல்லாம அஞ்சல் துறையிலும் பத்மா அவர்கள் தடம் பதித்திருக்கிறார். அவருக்கு அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். நேர்மைக்கு கிடைத்த அங்கீகாரம் இதுதாங்க. அதனால உங்க கூட இருப்பவர்களையும் உங்க நண்பர்களையும் நேர்மையாக இருப்பதற்கு இந்த வீடியோ உலக அளவுல பரவிட்டு இருக்கிறதுனால நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு காலத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.